பெண்ணே மழையில் நீ நனைந்தால் எனக்கு காய்ச்சலடி, வெயிலில் நீ நடந்தால் எனக்கு வேர்த்ததடி. அன்பே நீ அழுதால் எனக்கு வருகிறது கண்ணீரடி, உனக்கு தாகமென்றால் நான் குடிக்கிறேன் தண்ணீரடி. உனக்கு காயமென்றால் எனக்கு வலிக்கிறது, உனக்கு துன்பம் என்றால் என் மனம் துடிக்கிறது, ஒரு கணம் தவிக்கிறது. உனக்கு பசி என்றால் நான் சாப்பிடுகிறேன், தனிமையில் உன்னை நினைத்து தினம் தினம் கூப்பிடுகிறேன். நீ சிரித்தால் எனக்கு மகிழ்ச்சி, நீ முறைத்தால் என் இதயத்தில் கொஞ்சம் நெகிழ்ச்சி. என் இதயம் பறக்கிறது உன்னை தேடி, கிடைக்கவில்லை என்றால் திரும்பி வருகிறது கொஞ்சம் வாடி.